annamalai அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டு, அவர் வந்து மீடியாவை சந்திக்கிற போதெல்லாம் அது ஏன் வைரல் ஆகுது, அது ஏன் வந்து மக்களால் விரும்பி பார்க்கப்படுது அப்படிங்கிறதுக்கு நேற்று annamalai நடத்தின ஒரு ப்ரெஸ் மீட்டு ஒரு உதாரணம். ஏன்னா தமிழக அரசியல்வாதிகளாகட்டும் இல்லை இந்திய அளவுலேயே ஆகட்டும், யாருமே வந்து இந்த அளவுக்கு தெளிவாக புள்ளி விவரத்தோட மீடியாவை அணுகிறதே கிடையாது. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, annamalai பொய் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் ஏற்கனவே அவங்க செட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதை சொல்லி அவங்க வந்து எஸ்கேப் ஆகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா annamalai கேட்கக்கூடிய கேள்விகளை இந்த மீடியா தான் வந்து ஆளுங்கட்சிக்கு கொண்டு போகணும். ஆனால் மீடியா தான் ஆளுங்கட்சியோடைய ஊதுகுழலாக இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி வந்து அண்ணாமலையுடைய கேள்வியை அவங்க கிட்ட கேட்பாங்க? ஏன்னா நேற்று பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துடைய அந்த உண்மை நிலை என்ன, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து ஏன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், இங்கே வந்து என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து திரு annamalai அவர்கள் புள்ளி விவரத்தோடு சொல்லியிருந்தார். நேற்று annamalai கொடுத்த புள்ளி விவரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா NCRB அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைப்பு வந்து ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து எந்த ஆண்டோடது அப்படின்னா 2022ஆம் ஆண்டோடது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்துக்கு பிறகான ஒரு டேட்டாவை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டாவில் இந்தியா முழுவதும் குற்றச்செயல்கள் எப்படியெல்லாம் நடக்குது, எந்தெந்த மாநிலத்தில் எந்த மாதிரியான குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் அந்த டேட்டா. அந்த டேட்டாவை அவங்க எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க? மாநிலங்கள்கிட்ட தான் வந்து காவல்துறை இருக்குது. மத்திய அமைப்பு வந்து எப்படி வந்து இந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுவதும் இருக்கிற காவல் நிலையங்களில் எஃப்ஐஆர் பதிகிறாங்க இல்லைங்களா, அந்த எஃப்ஐஆரை கணக்கெடுத்து ஒவ்வொரு எஃப்ஐஆரையும் அவங்க தரம் பிரித்து, இந்த எஃப்ஐஆர் வந்து கொலைக்கானது, இந்த எஃப்ஐஆர் வந்து பிக் பாக்கெட்டானது, இந்த எஃப்ஐஆர் வந்து கற்பழிப்புக்கானது, பாலியல் வன்புணர்ச்சிக்கானது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து செக்ரிகேட் பண்ணி அவங்க ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டேட்டாவை தான் திரு annamalai அவர்கள் நேற்று கோட் பண்ணுறாரு. 2021 2022 என்ன நடந்தது அந்த ஒப்பீடு தான் வந்து திரு annamalai அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒப்பீட்டில் தான் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகியிருக்கு அப்படிங்கிறது அந்த டேட்டா சொல்லக்கூடிய உண்மை. ஆனால் திமுக தரப்பு என்ன சொல்கிறாங்க, முதல்வர் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம்தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களுடைய ஃப்ரீக்குவன்சி. முன்னெல்லாம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு ரொம்ப மனதை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கான ஒரு பாலியல் சம்பவம் நடக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லா ஆட்சியிலையும் எல்லா கவர்மெண்ட்லேயும் கண்டிப்பாக நடந்திருக்கு. ஆனால் இப்போது இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வருது. ஜூலை மாதம் ஒன்று, ஆகஸ்ட் மாதம் ஒன்று, அக்டோபரில் ஒன்று, டிசம்பரில் ஒன்றுன்னு இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு சம்பவமும் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய ஸ்கேல் வந்து பெருசாகிட்டே இருக்குது. நேற்று annamalai அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு சம்பவத்தை விட இன்னொரு சம்பவம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, நம்ம அதை நோக்கி வந்து போயிடுறோம் அப்படிங்கிறது தான்.
ஸோ இங்கே வந்து பேசப்படக்கூடியது அந்த ஃப்ரீக்வன்சி தான். தொடர்ச்சியாக நிகழும் இந்த குற்றச்சம்பவங்களை தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப சுட்டி காட்டுறோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு நம்ம வந்து 2022 டேட்டாவை வச்சு பேசுகிறதே வந்து தவறான ஒரு விஷயம்தான். ஆனாலும் முதல்வர் உட்பட திமுகவினர் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான பதிலாக தான் வந்து நம்ம இதை முன்வைக்க முடியும். NCRB report படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் வந்து 8% மேலே அதிகரிச்சிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இது நடந்திருக்கு. அதிலும் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை மட்டும் கணக்கெடுத்தோம் அப்படின்னா அது 31% வந்து அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் தான் வந்து இது நடந்திருக்கு. இது கணக்கு எப்படி எடுத்தாங்க? எஃப்ஐஆர் வச்சு தான் எடுத்தாங்க. தமிழ்நாட்டில் காவல் நிலையத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆரை வச்சு தான் இந்த கணக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் இந்த கணக்கில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு சொல்கிற போது 2021 4465 கேஸ் வந்து பதியப்பட்டிருக்கு. அதுவே நீங்கள் 2022 பார்த்தீங்க அப்படின்னா 4968 கேஸாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஒரு 8% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து இந்த டேட்டா சொல்கிறது என்ன? இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, ப்ளஸ் இங்கே கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு வந்து நிறைய நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு, நிறைய சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கு, நிறைய வழிகாட்டுதல்களை நம்ம வந்து வெளியிட வேண்டியது இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை வந்து என்ன காரணம், ஏன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி அதற்கேற்ற மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் நம்ம எப்போ செய்வோம்? முதல்ல இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டா தானே வந்து அடுத்தது கியூர் என்ன அப்படிங்கிறத போய் பார்ப்போம். ஆமாம், என் உடம்புல பிரச்சனை இருக்குது, எனக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டா தான் நான் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு மருந்து வாங்கி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் தான் அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். எனக்கு ஒன்றுமே இல்லைங்க, நான் நல்லா இருக்கேங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன் அப்படின்னா நான் மருத்துவர்கிட்டையும் போக மாட்டேன், ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிக்க மாட்டேன், அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். இன்றைக்கி திமுக அரசும் இதே தப்பை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை ஒத்துக்கிறதே கிடையாது. தமிழகம் அமைதி பூங்கா, தமிழகம் மாதிரி இந்தியாவிலே மாநிலம் கிடையாது. இந்தியாவுக்கே முன்னுதாரணம் தமிழகம் தான். இங்கே தான் வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க. நீ போய் குஜராத்தை போய் பாரு, நீ போய் பீகாரை போய் பாரு, நீ போய் மத்திய பிரதேசத்தை போய் பாரு, திரும்ப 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 இதே ஒரு நெரேட்டிவாக இதே டைலாக்கை வந்து திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்துட்டு அப்போ இங்கே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதற்கு வந்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க, இதற்கு வந்து இந்த குற்றங்களை குறைக்கிறதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டால் அதற்கு பதிலே கிடையாது. ஏன்னா அந்த குற்றங்கள் நடந்ததாகவே அவங்க ஒத்துக்கிறது இல்லை.
ஒத்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து ஐயோ எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க, நம்ம வந்து வேற திராவிட மாடல்னு இங்கே பில்டப் பண்ணி வச்சுருக்கோம், அதோட பேர் கெட்டு போயிடும். ஐயா, உங்கள் பேர் கெட்டு போகிறது, உங்கள் கட்சிக்கு கெட்ட பேர் வர்றதெல்லாம் இங்கே பெரிய மேட்ரே கிடையாது. இங்கே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணணும். எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலுமே அதை ஆய்வு பண்ணி எந்த மாதிரியான குற்றங்கள் நடக்குது, எங்கே வந்து அதிகமாக இருக்குது, அரசாங்கம் எங்கே கவனம் செலுத்தணும், இல்லை தனியார் அமைப்புகளில் வந்து எந்த மாதிரியான வழிகாட்டுதல் கொடுக்கணும், இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து சட்டம் ஒழுங்கு. வெறும் போலீஸை வச்சு நீங்கள் வந்து குற்றவாளி, நான் குற்றம் நடந்தவுடனே நாங்கள் கைது பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, நாங்கள் சூப்பரான மாடல் அரசு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம், குற்றம் நடப்பதை தடுப்பது தான் காவல்துறையுடைய வேலை. அந்த காவல்துறை அதை எப்படி செய்யும் அப்படின்னா, இந்த மாதிரியான டேட்டாக்கள் வரும்போது அதை வச்சு ஆய்வுகள் நடத்தி அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு அவங்க சொல்கிற பரிந்துரைகளை அமல்படுத்தினா தான் மட்டும்தான் இது அடுத்த ஆண்டுக்கு வந்து இந்த குற்றங்களை வந்து குறைக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்ய முடியும். ஆனால் நீங்கள் தான் வந்து இதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்களே. எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலாம், முழு பூசணிக்காயை சூத்தில் மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அந்த பூசணிக்காய் வளர்ந்து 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 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மலை மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மலையை எப்படியாவது வந்து மக்கள் கண்ணிலேருந்து மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு மீடியா வேறு துணை போகிறாங்க. அடுத்ததாக 2024ஆம் ஆண்டுக்கு வந்து ஒரு டேட்டா வெளியில் வந்திருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா, தமிழகத்தில் நடக்கக்கூடிய குழந்தை திருமணங்கள். அந்த குழந்தை திருமணங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. 2023 காட்டிலும் 2024 அந்த குழந்தை திருமணங்கள் வந்து 55% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது, டேட்டா தான் சொல்லுது. இதை யாராவது எடுத்து பேசுகிறாங்களா? இதற்கு யார் வந்து பொறுப்பு? ஆனால் ஒரு பக்கம் முதல்வர் வந்து ஒரு கனவுலகத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, பள்ளிகள் சேர்க்கை வந்து அதிகரிச்சிருக்கு, இடைநிற்றலே இல்லை, குறைஞ்சிருக்கு. இந்த டேட்டாவெல்லாம் கொடுக்கறது யாரு? நம்ம பொருளாதார நிபுணர் ஒருத்தர் வச்சிருக்காங்க இல்லைங்களா, ஜெயரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் தான் இந்த ஆய்வறிக்கையெல்லாம் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா இந்த குழந்தை திருமணங்கள் எப்படி அதிகரிக்கும்? அப்போ அது பொய்ன்னு தானே அர்த்தம். அப்போ பிரச்சனை வேற எங்கேயோ இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பிரச்சனையை மறைச்சு நீங்கள் இங்கே வந்து தேனாரும் பாலாரும் ஓடுறதா காட்டணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு பொய்யான ஒரு கனவுலகத்தை வந்து கட்டி எழுப்பிட்டு இருக்கிறீங்க. அதை யாராவது எடுத்து சொன்னாங்க அப்படின்னா பாருங்க அவன் பொய் சொல்கிறான், நீ போய் குஜராத்தை பாரு, பீகாரை பாரு, இதே பல்லவி. நான் மறுபடியும் திரும்ப சொல்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கிட்டு அதற்கு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னா தான் இந்த குழந்தை திருமணங்களை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி அரசாங்கம் யோசிக்கும். நீங்கள் இது இல்லவே இல்லை அப்படின்னு ஒத்த காலில் நின்று சாதிக்கிற வேலையை மட்டும்தான் முதல்வர் பார்க்குறாரு.
முதல்வரே அப்படி சொன்னதுக்கப்புறமா எந்த அதிகாரி வேலை செய்வான்? ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இங்கே நல்லா நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து நேற்று annamalai சொன்ன இன்னொரு விஷயம்தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. இங்கே வந்து மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் SCPCR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து மாநில அரசுடைய ஒரு கான்ஸ்டியூஷன் பாடி. அந்த அமைப்பு கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளாக செயல்படவே இல்லையாமா. அந்த அமைப்புக்கு வந்து உறுப்பினர்கள் நியமிக்கலை, ஒரு தலைவரை நியமிக்கலை, எதுவுமே இந்த அரசாங்கம் பண்ணல. இந்த அமைப்புடைய வேலை என்ன? இந்த அமைப்பு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போக்சோ வழக்கையெல்லாம் வந்து கண்காணிக்கிற அமைப்பு. அந்த போக்சோவில் பாதிக்கப்பட்ட மாணவி அவங்கள வந்து கண்காணிக்கணும். ப்ளஸ் சிறார் குற்றங்கள் நடக்குது இல்லைங்களா, அந்த சிறார்களை வந்து அவங்கள கண்காணிக்கணும். அவங்கள மேலும் வந்து அந்த குற்ற பின்னணிக்கு போகாமல் அவங்கள தடுக்கணும். இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யக்கூடியது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம். இந்த ஆணையம் 2.5 வருஷமாக வேலையே செய்யலையா. எந்த லட்சணத்தில் நீங்கள் கவர்மெண்ட் நடத்துறீங்கன்னு பார்த்தீங்களா? இதை வந்து annamalai எடுத்து சொன்னார் அப்படின்னா அவருக்கு கெட்ட பேர். நீ உடனே போய் வழக்கம் போல் குஜராத், உத்தரப்பிரதேசம் இதே தான். இந்த கேள்வியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எப்போவாவது வந்து திமுக காரங்கிட்ட மீடியா கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தன் கேட்க மாட்டான். நேற்று அதைத்தான் வந்து அண்ணாமலையும் சொல்லியிருந்தார். நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே மா சுப்பிரமணியம் அமைச்சர் 24ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு பேட்டி கூட கொடுக்கல. தினசரி வந்து மீடியாவை சந்திச்சுட்டு இருந்த மனுஷன் ஏன் வந்து அந்த மனுஷன் பேட்டி கொடுக்கல? ஏன் அமைச்சர் வந்து பேசவே வரல, மீடியாவை சந்திக்கவே வரல? ஏன்னா சந்திச்சா அவங்க கேள்வி கேட்பாங்க. ஏன் சார் ஞானசேகர் நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் வரா கேட்டால் தெரியாதுங்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு பொன்னாடை போத்திருக்கா கேட்டால் தெரியாதுங்கிறீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. அவங்க வீட்டில் போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ இந்த கேள்வியிலேருந்தெல்லாம் எப்படி தப்பிக்கணும்? மீடியாவே பார்க்காத, எவனையும் கண்டுக்காத, மாரத்தான் ஓடுற மாதிரி வந்து ப்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ஓடிட்டு இருக்கிறாரு. அதே தான் udhayanidhi stalin பண்ணுறாரு, அதே தான் வந்து ஸ்டாலினும் பண்ணுறாரு. ஸ்டாலின் நடத்துகிற ப்ரெஸ் மீட்லாம் நீங்களும் பார்த்துருக்கீங்கல்ல. உடனே இவங்க வந்து அங்கே போயிடுவாங்க, பிரதமர் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்குறாரா, அவருக்கு வந்து பயம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு பயம்னா இவருக்கு என்ன? செட்டிங் பண்ணி கேள்வி கேட்க வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து ப்ரெஸ் மீட்டா? நீ இந்த கேள்வி கேளு, நீ அந்த கேள்வி கேளு, வேற எவனாவது மாற்றி கேட்டான் அப்படின்னா அப்படியே கிளம்பிடுறது. இதுதானே இங்கே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. மக்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. கேள்விகளை எதிர்கொள்வது தான் ஒரு தைரியமான அரசுக்கு அடையாளம். பிரதமர் வந்து பிரஸ்ஸை சந்திக்காமல் இருக்கலாம், ஆனால் இங்கே மத்திய அரசு மேலே வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் எல்லா கேள்விகளுக்கும் எல்லா அமைச்சர்களும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அமித்ஷாலேருந்து ராஜ்நாத் சிங்லேருந்து நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், அஸ்வினி வைஷ்ணவ், இன்னொன்று என்னென்ன துறைகள் அமைச்சர்கள் வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க. திமுக மாதிரி யாரும் ஓடி ஒளியலை. ஆனால் நீங்கள் வந்து அந்த பதிலெல்லாம் கேட்க அதெல்லாம் முடியாது, பிரதமர் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் இதே மாதிரி முதல்வர் தான் பதில் சொல்லணும், எல்லாத்துக்கும் முதல்வர் பதில் சொல்ல சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு நியாயம், பாஜகவுக்கு ஒரு நியாயமா?
டெய்லி ப்ரெஸ் மீட்டை வச்சு அரை மணி நேரம் annamalai எப்படி அரை மணி நேரம் உட்காந்து பேசுகிறாரோ அதே மாதிரி முதல்வரையும் உட்காந்து எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பிரதமரை பற்றி நீங்கள் கேள்வி கேளுங்க. நேற்றைய அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட் மிக மிக முக்கியமானது. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கூட அந்த ப்ரெஸ் மீட்டையும் தயவு செய்து போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் ஆனால் இவர் இத்தனை டேட்டாவை சொல்கிறாரு, இதுலேருந்ததெல்லாம் எந்த கேள்வியும் கேட்காத மீடியா என்ன பண்ணுறாங்க? வழக்கம் போல் வந்து வைகோ இப்படி சொல்லிட்டாரு, பாமக பிரச்சனையை பற்றி பேசுகிறது, நிதி வரல அப்படின்னு அதே கேள்வியை கேட்கறது, இதே மாதிரி தான் வந்து தொடர்ச்சியாக வந்து மடை மாத்திர வேலையை மட்டும்தான் வந்து மீடியா பார்த்துட்ருக்காங்க. அட்லீஸ்ட் annamalai கேட்ட கேள்வியவாது எடுத்துகிட்டு போயிட்டு திமுக காரங்கிட்ட கேட்டு அவங்க பதில் சொல்கிறாங்களான்னு பாருங்கள். அதுவாவது நடக்குதான்னு பார்ப்போம். நன்றி.